இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பூனைக்காலி செடி அப்படின்னு சொல்லி ஒரு செடி நட்டு வச்சுருந்தோம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு செடி. இதோட காய் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விதைகளை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து சித்த மருத்துவத்தில் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் அதிகமாக பேர் வந்து இந்த பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இந்த பூனைக்காளி அப்படின்ற காயை. ஏன்னா இதை வந்து அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது. எதனாலனா இதில் வந்து அதிக சத்து இருக்கிறதுனால அதிகமாக உட்கொள்ளக்கூடாது, லிமிட்டான அளவு வந்து உட்கொள்ளலாம், இதை சாப்பிட்டுக்கலாம். அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து இதோட விதைகளை வந்து அதான் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுக்கு தேவைன்னா ஒரு 20லேருந்து 30 காய்கள் வரைக்கும் அரிஞ்சு பொரியல் முன்னாடி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அதில் தேங்காய் போட்டு நல்லா அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து சுவையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து இந்த செடியை கொஞ்சம் நட்டு நல்லா பராமரித்து பாருங்கள், நல்லாவே காய் காய்க்குது. நான் வந்து சும்மா ஏனோ தானோ தான் நட்டேன் இதை, ஆனால் நல்லாவே காய் காய்ச்சிருக்கு எனக்கு. இது வந்து முதல் அறுவடை, இது ரெண்டாவது அறுவடை. பிஞ்சுகளுமே வந்து நிறைய வச்சுருக்கு. இதில் மெயின்டெனன்ஸே இல்லை, நல்லாவே காய்க்குது இது.